ஓம் நமச்சிவாயா. Dharapuram J B புத்தக நிலையத்திலிருந்து ஜெயக்குமார் பாலகிருஷ்ணன். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா நம்ம கரு முதல் திருவரை அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பன்னிரு திருமுறைகளின் தொகுப்பு. சிவனடியார் திருக்கூட்டம் அறக்கட்டளைகள் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது பன்னிரு திருமுறைகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாடல்கள்லாம் எடுத்து ஒரு தொகுப்பாக, அதாவது ஒவ்வொரு மனிதரும் இந்த பாடல்களை தெரிஞ்சு வச்சிருக்கணும், பாடி பயன்பெறணும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு தொகுப்பை தொகுத்து வெளியிட்டிருக்கிறாங்க. நல்ல அட்டை, நல்ல தாள், நல்ல எழுத்து, ஒரு உயரிய பதிப்பாகத்தான் இந்த புத்தகம் இருக்குது. நிறைய பேர் இந்த புத்தகத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த புத்தகம் வந்து சலுகை விலையில் நீங்கள் நேராக வந்து அறக்கட்டளை போய் வாங்கினீங்க அப்படின்னா சலுகை விலையில் அறுபது ரூபாய்க்கு கொடுப்பாங்க. நம்ம அவங்கக்கிட்ட அந்த அறுபது ரூபாய்க்கு வாங்கி நம்ம கொரியர் செலவெல்லாம் செலவு பண்ணி நம்ம வாங்கி, ஏன்னா எல்லாத்தினாலையும் அந்த நேரம் அறக்கட்டளையில் சென்று வாங்குறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமான காரியம் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இந்த மாதிரி வாங்கி வச்சு கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதனால் நம்ம வந்து இது வந்து புத்தகம் அப்படிங்கிறது நமக்கு வியாபாரம், எங்களுடைய வாழ்வாதாரம் அப்படிங்கிறது புத்தகத்தை சார்ந்திருக்கு. அதனால் நம்ம வாங்கின விலைக்கே கொடுக்க முடியாது, சரிங்களா? அதனால் நாங்கள் இதுக்கு மேலே அறுபது ரூபாய்க்கு மேலே ஒரு தொகை வைத்து தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ அதாவது ரீசேல் பண்ணுறோம். ஒருத்தர்கிட்ட ஒரு பொருளை வாங்கி அதை நம்ம ரீசேல் பண்ணுறோம். அதனால் நீங்கள் நேராக அறக்கட்டையில் வாங்குறதுக்கும் நம்மக்கிட்ட வாங்குறதுக்கும் ஒரு தொகையில் வித்தியாசம் வரும், சரிங்களா? அது நேராக கடைக்கு வந்து வாங்கினாலும் சரி, கொரியரில் வாங்கினாலும் சரி, கொரியர் மூலமாக நீங்கள் வந்து வேறு ஏதாவது பக்கம் இருந்து நீங்கள் கொரியர் அனுப்ப வேண்டிய சூழ்நிலை. தாராபுரம் நம்ம இருக்கிறது திருப்பூர் மாவட்டம் பழனிக்கிட்ட வரும். ஸோ தாராபுரத்தில் இருக்கோம் நம்ம. ஸோ அங்கே டேரெக்டாக வந்து வாங்குறதா இருந்தால் நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை நம்ம கொரியர் அனுப்பணுன்னாலும் நம்ம அனுப்புவோம். ஸோ கொரியர் சார்ஜ் தனியாக நீங்கள் கட்ட வேண்டியது வரும். ஸோ இந்த புத்தகங்களில் என்னென்ன, அதாவது இப்போ நான் உங்களுக்கு வந்து இதோட பக்கங்களை காமிச்சிக்கிட்டு இருக்கேன். பொருளடக்கம், அதாவது உள்ளுக்குள்ளே என்னென்ன கண்டென்ட்லாம் இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை நான் காமிச்சிட்ருக்கேன். மொத்தம் வந்து இரநூத்தி இருபத்தெட்டு இரநூத்தி எழுபது பக்கங்கள் கிடைக்கும், சரிங்களா? இந்த புத்தகத்தில் இருக்குது. ஸோ அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இந்த புத்தகத்தோட விவரங்கள் இதுதான். ஸோ புத்தகத்தோட விலை ப்ளஸ் கொரியர் சார்ஜ் வரும் கொரியர் மூலமாக அனுப்பும் பொழுது. மற்றபடி நேரில் கடைக்கு வந்து வாங்கினீங்கன்னா சலுகை விலையில் நம்மளால் கொடுக்க முடியாது. ஏன்னா இந்த ஒரு புத்தகம் தான் நினைக்கிறேன் நம்ம வந்து புத்தகத்தை போட்டிருக்கிற விலையை விட கூடுதலாக தொகை வாங்குறது அப்படிங்கிறது. காரணம் வந்து சலுகை விலையில் நம்மளால் கொடுக்க முடியாது. இது வந்து நம்ம ரீசேல் பண்ணுறோம் அப்படிங்கிற காரணத்துக்காக தான். ஸோ இந்த புத்தகம் வேணும்னு நினைக்கக்கூடியவங்க கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு இந்த புத்தகத்தோட பெயரை போட்டு எத்தனை புத்தகம் வேணும், வெளியூராக இருந்தால் நீங்கள் நிறைய புத்தகம் வாங்கிக்கலாம். ஏன்னா கொரியர் சார்ஜ் வந்து ஒரு புத்தகம் வாங்கும்போது ஒரு குறிப்பிட்ட குறைந்தபட்ச தொகைன்னு இருக்கும், அதை நம்ம வாங்கி தான் ஆகணும். ஸோ இரண்டு புத்தகங்கள், மூன்று புத்தகங்கள், நிறைய புத்தகங்கள் வாங்கும்போது உங்களுக்கு வந்து கொரியர் சார்ஜ் வந்து கம்மியாயிடும், சரிங்களா? ஒரு புத்தகத்துக்கு தலா சராசரி கொரியர் சார்ஜ் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப கம் ரொம்ப கம்மியாயிரும். ஸோ அதை மனசில் வைத்துக்கொண்டு எத்தனை புத்தகம் வேணுமோ, ஏன்னா நிறைய பேருக்கு பரிசீலிக்கலாம். நிறைய இடங்களுக்கு, நிறைய வீட்டுக்கு வர விருந்தாளிகளுக்கு நம்ம ஏதாவது ஃபங்க்ஷன் போகிறோம் அப்படின்னு அங்கே பரிசீலிக்கலாம். ஸோ நிறைய பேர்த்துக்கு நீங்கள் பரிசீலிக்க முடியும். அதனால் ஒரு புக்குக்கு ரெண்டு புக்காகவோ இல்லாட்டி மூன்று புத்தகங்கள், எத்தனை புத்தகங்கள் வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம நிறைய வாங்கி வச்சுருக்கோம். ஸோ இந்த புத்தகங்கள் தேவைப்படுவோர் அவசியம் கீழே இருக்க வரக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.